வணக்கம் கேமர்ஸ். பட்ஜெட் பிசி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஹை கிராஃபிக்ஸ் கேம் ப்ளே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அது தப்பு. இந்த வீடியோவில் Low-End PC-க்கு ஸ்மூத்தாக ரன் ஆகும், பட் ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் இருக்கிற கேம்ஸ் பற்றி இந்த வீடியோ சொல்ல போகிறேன்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா, ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற கேம்ஸ் எல்லாம் ஆக்ஷன், அட்வென்ச்சர், ஸ்டெல்த்து, ஹாரர் எல்லாம் இருக்கும். இதோட சைஸு, அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் மட்டும் இல்லாமல் அதோட ஸ்டோரி டீட்டெயிலாக போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரெடியாக இருங்க, ஃபுல் டீட்டெயிலோட கேமிங் வேர்ல்டுக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த்தாக பார்க்க போகிற கேம் பார்த்தீங்கன்னா அலான் வேக் 2010. உங்களுக்கு சைக்காலஜி த்ரில்லர் கேம் வேணுமா? அலான் வேக் ஒன்று வந்து பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி, சஸ்பென்ஸ், ஹாரர் மிக்ஸ் பண்ணியிருக்கும். இந்த கேமோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு நாவல் எழுத பார்க்குறாரு. அவர் முடிக்கவே முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ஒய்ஃபும் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊருக்கு வாடகைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏரி இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒய்ஃப் காணா போயிடுறாங்க. அந்த ஒய்ஃபை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கேமோட பிசி ரிக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 GB RAM இருந்தாலே போதும். இந்த கேமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5.68 GB வரும். இந்த கேம் ஆடுறது பார்த்தீங்கன்னா உங்கள் லேப்டாப்பில் 7லேருந்து 8 GB ஃப்ரீயாக இருக்கணும். இந்த கேமோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேம் ரொம்ப எங்கேஜிங்காகவும் இருக்கும், த்ரில்லராகவும் இருக்கும். விஷுவலாக சூப்பராக காட்டியிருப்பாங்க. இந்த கேமோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இதில் ஒவ்வொரு ஸ்டேஜில் உங்களுக்கு ஸ்வெல்ப் இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்லோவாக கொண்டு போயிருப்பாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல்ஸ் ஃபஸ்ட்டு பழகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போக போகவே சிமிலர் ஆகிடலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த்தாக பார்க்குற கேம் பார்த்தீங்கன்னா Batman Arkham Asylum. Gotham City lovers, Batman ஃபேன்ஸுக்கு must play game இது. ஆர்கம் அசைலமில் ஜோக்கருக்கு அகெயின்ஸ்டாக ப்ளே பண்ணி கௌதம் சிட்டி நீங்கள் தான் சேவ் பண்ண போகிறீங்க. இந்த கேமோட பிசி ரெக்குவயர்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 7 இருக்கணும். இன்னும் 2 GB RAM இருந்தாலே போதும். இந்த உங்களுக்கு ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு 10 GB ஃப்ரீயாக இருந்தால் ஸ்மூத்தாகவே ப்ளே பண்ணலாம். இந்த கேமோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோக்கர் பார்த்தீங்கன்னா ஆர்க்கம் அசைலம் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி எடுத்து கௌதம் சிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். நாம் பேட்மேனை கண்ட்ரோல் பண்ணி stealth, combat and detective skill use பண்ணி அந்த வில்லனை ஸ்டாப் பண்ண வர மாதிரி இருக்கும். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா riddle, puzzle, cool gadget and high action game எல்லாம் இருக்கும். இந்த கேமோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த் அண்ட் காம்பேக்டில் சூப்பராக இருக்கும். அமேசிங்கான ஸ்டோரி லைனு, பேட்மேன் கேஜெட் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கேமோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இது வந்து ஓப்பன் வேர்ல்டு கேம் இல்லை. மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஷின்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றபடி இந்த கேம் பேட்மேன் ரசிகர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே டிசிலேருந்து வாங்க மார்வல் ஸ்டூடியோக்கு வரலாம். நம்ம லிஸ்ட்டில் மூணாவது பார்க்க போகிற கேம் பார்த்தீங்கன்னா X-Men Origin Wolverine. X-Men fans assemble. Wolverine பார்த்தீங்கன்னா super violent action packed game இது. உல்வரினோட ரியல் பவரில் இந்த கேமை விளையாட முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த கேம் வந்து 2.8 GB வரும். இந்த கேமோட பிசி ரிக்குவயர்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 GB RAM இருந்தாலே போதும். விண்டோஸ் எக்ஸ்பிலேருந்து இந்த கேமை விளையாடலாம். இந்த கேம் விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லேப்டாப்பில் ஒரு 7 to 8 GB free இருந்தால் போதும். ரொம்ப ஸ்மூத்தாக ப்ளே பண்ணலாம். மார்வல் யூனிவர்ஸோட பெஸ்ட்டு உல்வரினோட பவர்ஃபுல்லான ஸ்டோரி தான் இது. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா டெட்லி கிளாஸை யூஸ் பண்ணி எனிமிஸ்லாம் பார்ட் பார்ட்டாக பிரித்து எடுத்துடலாம். நம்ம உல்வரின் ஹெலிகாப்டர் வச்சு மஞ்சாவாக ஃபைட் பண்ணலாம். அந்த கேம் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா ப்ரூட்டல் அண்ட் சாட்டிஸ்ஃபையான காம்பேக்ட்லாம் இருக்கும். உல்வரினோட ரியல் ரியல் பவர்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம ஃபீலிங்காக இருக்கும். இந்த கேமில் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேம் கொஞ்சம் ரிப்பீட்டடாகவும் இருக்கும். கிராஃபிக்ஸ் கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப இதாக இருக்காது, மோசமாக இருக்காது. ப்ளே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் செகண்டாக பார்க்க போகிற கேம் என்ன, டாம் ரைடர் 2013. இந்த கேமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5 GB வரும். இந்த கேமோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாரா கிராஃப்ட்னு ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு தீவில் வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த தீவில் இருக்கிற மிஸ்டீரியஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க அங்கே இருக்கிற டேஞ்சரஸான ட்ரைபல் வாரியர்ஸ் கூடலாம் ஃபைட் பண்ணி தப்பிச்சாங்களா அப்படி சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த ஐலாண்டில் இருக்கிற ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் டு ஹேண்டு காம்பேக்ட்லாம் இருக்கும். இந்த கேமோட ஃபீஸ் ரிக்வெஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 GB RAM இருந்தாலே போதும். அதாவது விண்டோஸ் XPலேருந்தே இந்த கேம் ஆடலாம். இந்த கேம் விளையாடுறதுக்கு ஒரு 12லேருந்து 14 GB ஃப்ரீயாக வேணும். அப்போ தான் கேம் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த கேமோட அட்வான்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டன்னிங் விஷுவல்ஸு, ஸ்டோரிலாம் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஓப்பன் வேர்ல்டு மாதிரி இருக்கும் இந்த கேம் ப்ளே பண்ணுறதுக்கு. அதேமாதிரி இந்த கேமோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோட ரொம்ப ஒரு சில மிஷின்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யூடியூப் பார்த்து முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கேம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கேம் தான் மெடல் ஆஃப் ஆனர் 2010. இந்த கேம் பார்த்தீங்கன்னா PS3ல தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த கேமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3.2 GB வரும். இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெடல் ஆஃப் ஆனர் வந்து 2002 ரிலீஸ் ஆனிச்சு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டி சீரியஸான காம்படிட்டராக இருந்தாங்க. இந்த கேம் பார்த்தீங்கன்னா வார் பேஸ்டு ரியலிஸ்டிக்கான FPS game இது. இந்த கேமோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆப்கானிஸ்தான் வாரை பேஸ் பண்ண ரியலிஸ்டிக்கான FPS game. நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஆப்ரேட்டரில் இருக்கிற ஒரு எலைட் சோல்ஜராக ப்ளே பண்ணுவீங்க. இருக்கிற மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஆர்மிக்கு சீக்ரெட்டாக இருக்கும். டெரரிஸ்ட் குரூப் எல்லாமே நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். டேஞ்சரஸான எனிமி கேம்ப்லாம் இருக்கும். அதோட sniper attacks, air strike, rocket அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி டெரரிஸ்ட்லாம் போட்டு தாக்கணும். இந்த கேமோட பிசி ரிக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 GB RAM இருக்கணும். விண்டோஸ் 7 தான் இந்த கேம் சப்போர்ட் ஆகும். அதுக்கு மேலே கூட இருக்கலாம். இந்த கேம் விளையாடுறதுக்கு 15லேருந்து 20 GB ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் கேம் ஸ்மூத்தாக ரன் ஆகும். இந்த கேமோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரியலிஸ்டிக்கான வார் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். டாக்டிக்கலில் யூஸ் பண்ணணும். அதேமாதிரி ஸ்டோரிலாம் சூப்பராக கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த கேமோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இந்த டிஸ்அட்வான்டேஜ் இல்லை இந்த கேமோட. இந்த கேம் வந்து Low-End PCக்கெலாம் ரியலிஸ்டிக்கான வார் கேம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுச்சுன்னா இந்த கேம் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ வீடியோ எண்டில் வந்துட்டோம். இந்த கேம் எல்லாம் Low-End PC யூசர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் ஹை கிராஃபிக் கேமு. நீங்கள் இந்த கேமை ஏதாவது விளையாண்டுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த கேம் எந்த கேம் உங்களோட ஃபேவரட் கேம்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஆசமான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye bye.